Tamil next சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் வர வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும்.
வணக்கம் நண்பர்களே, Jio நிறுவனம் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு கேஷ்பேக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ஜிபி டேட்டா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். பல்வேறு அதிரடி சலுகைகளை அறிவிச்சிட்டு வந்த Jio நிறுவனம் பார்த்திங்கன்னா தற்போது ரெட்மி நோட் ஃபைவ் மொபைலோட பற்றி சேர்ந்தீங்கன்னா ஷியாமி நிறுவனத்தோட, அதாவது ரெட்மி கம்பெனியோட சேர்ந்து Jio நிறுவனம் ஒரு அதிரடியான கேஷ்பேக் ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் நம்பர் ஒன் மொபைல் கம்பெனின்னு பேர் வாங்கின ஷியாமி, அதாவது ரெட்மி நிறுவனம் பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக இந்தியாவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற Redmi five plus five plus வந்து மொபைல் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த மொபைல் லான்ச் பண்ணும்போது Jio நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுபா கேஷ்பேக் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மொபைலை வாங்கி முதல்ல ஃபஸ்ட்டு ரீசார்ஜாக நூற்றி தொண்ணூத்தெட்டு அல்லது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபாய்க்கு நாற்பத்தி நாலு ரீசார்ஜ் கூப்பனாக உங்களுக்கு வந்து ஆஃபராக கிடைக்க போகுது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த ரீசார்ஜுக்கு யூஸ்ஃபுல்லாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இது அடுத்தது இன்னொரு மெகா ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெட்மி மொபைல் வாங்குறவங்களுக்கு அடுத்ததாக ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் டேட்டா பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணுற நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா அதுக்கு மேலே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுற ஃபஸ்ட்டு த்ரீ ரீசார்ஜஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் டேட்டா பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜியோவோட டாப் மோஸ்ட் பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த பிளானில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எழுநூற்றம்பது ஜிபி வந்து டேட்டா கிடச்சிட்ருக்கு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் ஃபஸ்ட்டு மூணு டைம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஜிபி உங்களுக்கு வந்து க கிடைக்கிறதுனால இந்த மூணு டைம் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஜிபி வரைக்கும் உங்களுக்கு இலவசமாக டேட்டா வந்து Jio நிறுவனம் கொடுக்குறத சொல்லியிருக்கிறாங்க. என்ன நண்பர்களே, ரெட்மி மொபைல் ரெட்மி மொபைல் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜியோவுக்கு ரீசார்ஜ் பண்ணி இந்த ஆஃபர்லாம் அவைல் பண்ணிக்கோங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஃபேஸ்புக் மூலமாகவோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் Tamil next channel.